Friends, இது ஒரு கற்பனை முயற்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தருங்க. Thank you. Makkal Thilagam தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக இருந்தார். மூன்று முறை உடல் நலம் பாதிக்கப்பட்டும் இருந்தார். இது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். ஒரு நாள் டிவியில் பாரிவள்ளல் என்று தலைப்பில் மக்கள் திலகத்தை பற்றி, மக்கள் திலகம் பாரிவள்ளல், அவர் எட்டாவது வள்ளல் அப்படின்ட்டு புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த டிவி நிகழ்ச்சி வீட்டில் அமர்ந்தபடி உடல்நிலை சரியாகி அமர்ந்த அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் மனைவி ஜானகியுடன். அப்போது இருவரும் அதை பார்த்து சிரித்து கொள்கிறார்கள். புகழ்ச்சியை விரும்பாத ஒருவர் உண்டென்றால் அவர் மக்கள் திலகமும் ஒருவர்தான். அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவமனையிலிருந்து அவர் உயிருடன் திரும்புவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவர் உயிருடன் திரும்பி வந்தவன் மக்கள் இரட்டிப்பு சந்தோஷப்பட்டார்கள். அங்கங்கே வரவேற்று மக்கள் திலகத்தை பாராட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் ஒரு பகுதி தான் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தது. அப்போது ஜானகி அம்மாளை, ஜானு உங்கள்கிட்ட நான் மனம் விட்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறார். சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, உன் நீ உன்னுடைய வீட்டை கட்சிக்காக லாய்ட்ஸ் ரோட்டில் இருக்கிற வீடை வந்து கட்சிக்காக கொடுத்துட்ட, அதை எழுதி கொடுத்தாச்சு. ஒரு மன்னர் ஒரு காலத்தில் தன்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து, தன்னுடைய கஜானாவிலிருந்து மக்களுக்கு தங்க நாணயங்களை வாரி வழங்குவார்.
வறட்சி காலத்திலோ அல்லது மழை வெள்ள பாதிப்பு சமயத்திலோ.
சேமிப்பு பணத்திலிருந்து, தன்னுடைய கஜானாவிலிருந்து மக்களுக்கு தங்க நாணயங்களை வாரி வழங்குவார். அதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய மனைவியும் தன் பங்குக்கு தன்னுடைய நகைகளை தானமாக வழங்குவார். அதை போன்று இருந்தது நீ கட்சிக்காக உன் வீட்டை கொடுத்தது அப்படின்னு பாராட்டுறார். அதே போன்று உனக்கு தேவையான பணம், இடவசதி வீடு இருக்கிறது, மற்ற வீட்டை காது கேளாதோர், வாய் பேச முடியாத குழந்தைகளுக்காக எழுதி வைத்திருக்கிறேன். வடபழனியில் உள்ள ஜானகி ராமச்சந்திரன் பள்ளியும் அதை நிர்வாகம் செய்வதற்கும் என்னுடைய அண்ணனுடைய வாரிசுகளுக்கு அனுமதி அளித்து இருக்கிறேன். என்னுடைய அண்ணனுக்கு கொடுத்த வாக்குறுதியையும் நான் காப்பாற்றியிருக்கிறேன். அடுத்தது டி நகரில் உள்ள ஆஃபீஸை என்னுடைய நினைவில்லமாக மாற்ற விரும்பி அதற்கான எல்லா ஏற்பாடும் செய் என்னுடைய சொந்த செலவிலே செய்து வைத்திருக்கிறேன். அதே போன்று நான் உழைத்து சம்பாதித்த சத்யா ஸ்டுடியோ, அதையும் அதில் பணிபுரியும் ஊழியர்களே உரிமையாளர்களாக மாற்றி இருக்கிறேன். தலைவர் காமராஜருக்காக மதிய சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இதனுடைய எல்லா விவரங்களையும் வழக்கறிஞர்கள் உன்னிடம் காண்பிப்பார்கள், பார்த்து தெரிந்து கொள் என்றார் Makkal Thilagam. அதற்கு ஜானகி அம்மாள், இதெல்லாம் ஏங்க இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க எமோஷ்னலாக அப்படின்னு கேட்குறார். இல்லை, எமோஷ்னலாக நான் சொன்னாலும் இது வந்து உனக்கு தெரிய வேண்டும். அது நான் உயிருடன் இருக்கும்போதே கடமைகளை முடித்து விட்ட திருப்தியில் நான் ஆனந்தமாக சிரித்து கொண்டே மறைய வேண்டும் அப்படின்ட்டு சொல்கிறார். அவர் தொடர்ந்து சொல்கிறார், நமக்கு உதவி செஞ்சவங்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. அது மாதிரி உதவி செய்து நாடோடியாக இருந்த என்னை மன்னனாக்கியவர் ஒருவர் கண்ணதாசன். அதனால்தான் அவரை அரசவை கவிஞராக மாற்றினேன். என்னுடைய குருநாதர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மறைந்ததனால் அவர் குடும்பத்திற்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து கொடுத்து விட்டேன். இதெல்லாம் நினைக்கும்போது அதே போன்று தேவர் அவர்கள் அவருக்கு சில படங்களில் நடித்து கொடுத்து அவரை ஒரு பெரிய தயாரிப்பாளராக தேவர் ஃபிலிம்ஸ் அதிபராக மாற்றியிருக்கிறேன். நாகேஷ் அவர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அவருக்கும் உதவி செய்து விட்டாயிற்று. அடுத்து தேவர் அவர்களுக்கு படம் தயாரி நடித்து கொடுத்து அவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டேன். ஏன்னா நமக்கு திருமணத்தில் உதவியாக இருந்தார். அதனால் அந்த நன்றி கடனுக்கு அவருக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், செய்து முடித்தாயிற்று. நண்பர் நாகேஷ் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, அதையும் தீர்த்து வைத்தாயிற்று. திரையரங் நாகேஷ் திரையரங்கம் என்ற பிரச்சனை அதை தீர்த்து வைத்து விட்டேன். அதனால் இப்போது நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். அதனால் தான் சிரித்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே போன்று சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பனுக்கும் தெய்வத்தாய், ரிக்ஷாக்காரன் போன்ற படங்களை நடித்து கொடுத்து அவரை ஒரு முதலாளியாக்கி தயாரிப்பாளராக மாற்றியிருக்கிறார் Makkal Thilagam. Makkal Thilagam தன்னுடைய கட்சியை காப்பாற்ற வலிமையும் திறமையும் மிக்க ஒரு தலைமை தேவை என்பதை உணர்ந்து அவர் ஜானகியை கேட்கிறார். இதில் நான் என்ன கருத்து சொல்வது, தங்கள் விருப்பம் போல் செய்யுங்கள் என்கிறார் ஜானகி. தனி திறமை வேண்டும், அதனால் அதற்காக ஒருவரை வர சொல்லியிருக்கிறேன், அறிமுகப்படுத்துகிறேன், காத்திருப்போம் அப்படின்னு சொல்கிறார். சிறிது நேரத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து விடுகிறார். அவரை அறிஞர் அண்ணாவிடமே அறிமுகப்படுத்திய Makkal Thilagam, இவர்தான் நம்முடைய கட்சிக்கு அடுத்த வாரிசு, இவர்தான் மிக திறமையாக இந்த ஆட்சியை கொண்டு சென்று நிலைநிறுத்துவார் வெற்றி பாதையில் அப்படின்ட்டு சொல்கிறார். Makkal Thilagam செய்யும் தர்மத்திற்கும் சரி, எந்த செயலுக்கும் தடை சொல்லாத ஜானகி இதற்கும் தங்களுடைய விருப்பம் என்பது போல் சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Makkal Thilagam மன நிறைவுடன் சி சந்தோஷமாக இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியுடனே Makkal Thilagam மறைகிறார். ஆட்சி செய்தார். மக்கள் திலகத்தின் ஆட்சியை நிறுவுவதற்கு ஜெயலலிதா சந்தித்த துன்பங்கள் ஏராளம். ஆனால் எல்லாத்திலும் வெற்றி பெற்று ஆட்சியை நிறுவினார்.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் என் அன்பார்ந்த தமிழக மக்களுக்காக.